Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவாளினுடைய ஞான திருஷ்டியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். காஞ்சி மகா பெரியவா எப்பேற்பட்ட ஞான திருஷ்டி கொண்டவர் என்பதை ஒரு பச்சை குழந்தைக்கும் விளக்கும்படியான சம்பவம் இது. காஞ்சி மகா பெரியவா அப்போது கர்நாடகா மகாராஷ்டிரா எல்லை அருகே ஒரு கிராமத்தில் முகாமிட்டிருந்தார். மகான் முகாமிட்டிருக்கிற தகவல் சுற்று வட்டாரங்களுக்கு பரவி அன்றைய தினம் திரளான பக்தர்கள் மகா பெரியவாளை தரிசிக்க வர ஆரம்பித்தார்கள். தமிழ்நாட்டிலிருந்து எண்ணற்ற அன்பர்களும் பெரியவா தரிசனத்திற்காக அந்த கிராமத்தில் குழும்ப ஆரம்பித்து விட்டனர். எந்த வசதியும் இல்லாத அந்த கிராமமே ஜே ஜே என்று இருந்தது. சந்திரமௌலீஸ்வரர் பூஜை முடிந்து தீர்த்த பிரசாதம் கொடுத்து பிக் பிக்ஷை என்று சொல்லப்படுகிற தனது எளிமையான ஆகாரத்தையும் முடித்துவிட்டார் மகா பெரியவா. அதிகாலையே முகாமுக்கு வந்து சேர்ந்த வெளியூர் அன்பர்கள் பலர் மதிய உணவு சாப்பிடுவதற்காக போஜனம் பரிமாறப்படுகிற இடத்திற்கு சென்றார்கள். பிக்ஷை பூர்த்தியான பின் தாமதமாக வந்த பக்தர்களுக்கு அருள் வழங்க வேண்டும் என்பதற்காக மகா பெரியவா மீண்டும் வந்தார். பெரியவா சற்று ஓய்வு எடுத்துக்கொள்ளலாமே என்று ஸ்ரீமடத்தின் முக்கிய அதிகாரி சொன்னபோதும் பெரியவா அதை காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. கீற்று கொட்டகையில் தன் ஆசனத்தில் வந்து அமர்ந்தார் பெரியவா. அப்போதும் மகானை தரிசிப்பதற்காக ஒரு சில பக்தர்கள் காத்திருந்தார்கள். அவர்களில் முதலாவதாக ஒரு வாலிபன் நின்று கொண்டிருந்தான். அவனுக்கு சுமார் இருபத்தைந்து வயது இருக்கலாம். மகா பெரியவாளுக்கு சமர்ப்பிப்பதற்காக ஒரு சில சாத்துக்குடி பழங்களை கையில் வைத்திருந்தான். அவனை பார்த்தவுடன் பெரியவா ஜாடை காண்பித்து தன் அருகே வரும்படி அழைத்தார். முகம் கொள்ளா பூரிப்புடன் மகானை நெருங்கி தான் கொண்டு வந்திருந்த சாத்துக்குடிகளை அங்கே ஒரு மூங்கில் தட்டில் வைத்தான். பிறகு சாஷ்டாங்க நமஸ்காரமும் செய்தான். மகா பெரியவாளை பார்த்து இரு கைகளையும் கூப்பி வணங்கிய வண்ணம் காணப்பட்டான். நீ இப்ப எங்க இருந்துட்டு இருக்க என்று பெரியவா கேட்டார். ஒருவரை பற்றி ஏற்கனவே அறிந்திருந்தால் மட்டுமே இந்த கேள்வியை கேட்க முடியும். ஆனால் இளைஞனுக்கு ஆச்சரியம். அவன் இப்போதுதான் முதல் முறையாக மகானை பார்க்கிறான். தான் இருக்கிற இடம் தேடி வந்த மகானை தரிசித்து ஆசி பெற வேண்டும் என்ற ஆசையில் இந்த முகாமுக்குள் நுழைந்திருக்கிறான் அந்த இளைஞன். இங்கதான் பெரியவா என்று சிம்பிளாக சொன்னான் அவன். இதையடுத்து தனக்கு பேரதிர்ச்சி தரும் வகையில் ஒரு விஷயத்தை மகான் சொல்லப் போகிறார் என்று அந்த இளைஞன் கனவிலும் நினைத்து பார்த்திருக்க மாட்டான்.
அந்த இளைஞனுக்கும் மகா பெரியவாளுக்கும் இடையே என்ன நிகழ்ந்தது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். என்னது, என்னை மிகவும் தெரிந்தது போல் பேசுகிறாரே இந்த மகான், நம்மை பற்றின விவரங்களை ஒருவேளை அறிந்து வைத்திருக்கிறாரோ? இதற்கு முன் இந்த மகானை நான் பார்த்தது கூட இல்லையே, கேள்விப்பட்டது மட்டும்தானே என்றெல்லாம் ஆச்சரியத்துடன் மகா பெரியவாளையே உணர்ச்சி பெருக்குடன் பார்த்தான் அந்த இளைஞன். பிரமிப்பில் அவன் திளைத்திருக்கும் போது மேலும் ஒரு வார்த்தை பேசிவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் மகா பெரியவா, அடுத்து ஒரு நிமிஷம் கூட நீ இங்கே இருக்காத, உடனே உன் சொந்த ஊருக்கு போ, உன்னோட அப்பா அம்மா அங்கதான் வசிக்கிறா, அவா கிட்ட போய் சேரு, இதுதான் உன்னோட ஊரு, தெருப்பேரு, வீட்டோட இலக்கம் என்று அடுத்தடுத்து கடகடகவென சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஊரின் பெயரை குறிப்பிட்டார். அந்த இளைஞனுக்கு தூக்கி வாரி போட்டது. மகா பெரியவா சர்வசாதாரணமாக சொன்ன இந்த விஷயத்தை கேட்ட பின் பேசுவதற்கு அவனிடம் இருந்து வார்த்தைகளே எழவில்லை. விழிகளுக்குள் எப்படித்தான் இத்தனை கண்ணீரை தேக்கி வைத்திருந்தானோ என்று நினைக்கும் அளவிற்கு கண்ணீர் சுரக்க ஆரம்பித்தது. காரணம், இந்த இளைஞன் சிறுவயதில் நினைவுடன் இருக்கும்போதே பெற்றோரை பிரிந்து வந்துவிட்டான். அதாவது குடும்பத்தோடு ஓரிடத்துக்கு போனவன் விதிவசத்தால் அங்கே தனித்து விடப்பட்டான். குழந்தையை கவனிக்காமல் பெற்றோர் ஏதோ ஒரு பக்கம் சென்று விட்டார்கள். திருவிழாவில் தொலைந்த குழந்தை என்போமல்லவா, அதுபோல அவனாகிவிட்டான். பெற்றோர் ஒரு பக்கம் சிறுவனை தேடினார்கள். சிறுவன் மறுபக்கம் பெற்றோரின் வருகையை எதிர்பார்த்து உட்கார்ந்திருந்தான். இரு தரப்பும் ஏக்கத்துடனும் பாசத்துடனும் வெவ்வேறு திசைகளில் காத்து கொண்டிருந்ததே தவிர இணைய முடியவில்லை. பிரிந்த சிறுவன் பெற்றோருடன் சேர முடியவில்லை. அது இறைவனின் தீர்ப்பு போலும். திக்கு தெரியாமல் திகைத்த சிறுவன் அடுத்து எங்கெங்கோ நடந்து ரயில் ஏறி பயணித்து ஆங்காங்கு கிடைத்ததை உண்டு தற்போது கர்நாடகா மகாராஷ்டிரா எல்லையில் இருக்கும் இந்த கிராமத்திற்கு வந்து சேர்ந்து விட்டான். யாரோ ஒரு சிறுவன் நம்ம ஊருக்கு சம்பந்தமில்லாமல் பாஷை புரியாமல் திரிந்து கொண்டிருக்கிறானே என்று கவலையுடன் பார்த்தார் அதே கிராமத்தில் வசித்து வந்த அந்தன முதியவர் ஒருவர், தமிழ் பேசுபவர். ஒரு நாள் கோவில் வாசலில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த இவனை அழைத்து ஆற தழுவி சுய விவரங்களை கேட்டார். சிலவற்றை சொன்னான். பலவற்றை அந்த வயதில் சொல்ல தெரியவில்லை. பெற்றோர் எங்கே வசிக்கிறார்கள் என்று அந்த வயதில் துல்லியமாக சொல்லத் தெரியாததால் பாஷை புரியாத இந்த கிராமத்திலேயே வளர்க்கப்பட்டான். இவன் மேல் பரிதாபப்பட்டு அடைக்கலம் கொடுத்து ஆதரித்து வந்தார் அந்த முதியவர். அவருக்கு வேறு எந்த உறவும் இல்லை என்பதால் இவனை எடுத்து வளர்ப்பது சுலபமாயிற்று. அந்தன குடும்பத்தைச் சேர்ந்த சிறுவன் என்பதால் அதற்கு உண்டான நியமங்களுக்கு எந்த ஒரு குறைபாட்டையும் வைக்காமல் வளர்த்து வந்தார் அந்த முதியவர். பெற்றோரை பிரிந்து வாழ வேண்டிய சூழ்நிலை உருவானாலுமே வழி தவறி போய்விடவில்லை அந்த சிறுவன். தனது பூர்வாசிரமத்தை மறக்கவில்லை. சிறுவனுக்கு அடைக்கலம் கொடுத்த முதியவரே உரிய வயதில் அவனுக்கு உபநயனமும் செய்து வைத்தார். வருடங்கள் உருண்டோடின. அவன் அங்கேயே படித்தான். உள்ளூரிலேயே ஒரு உத்தியோகமும் கிடைத்தது. தன்னை வளர்த்த முதியவர் வீடு, உத்தியோகம், இறைப்பணி இவற்றோடு அவனது வாழ்க்கை எந்த தேடலும் இல்லாமல் நகர்ந்தது. இந்த நேரத்தில்தான் இளைஞன் இருக்கக்கூடிய இடத்திற்கு மகாபெரிவா வந்து, நீ உன் சொந்த ஊருக்கு போ, அவசரம் அவசரம் என்று விலாசத்தையே சொல்லி அவனை விரட்டாத குறையாக உத்தரவு போட்டுவிட்டார். மகா பெரியவா சொன்னதை கேட்டதும் இளைஞனுக்கு ஆனந்தம் தாங்க முடியவில்லை. குழந்தைகள் மீது பெற்றோர் செலுத்துகிற பாசத்தை சற்று விலகியிருந்து வேடிக்கை பார்த்து இதுபோல் தனக்கும் கிடைக்காதா என்று இது நாள் வரை ஏங்கி இருந்தவனுக்கு மகா பெரியவா என்கிற தெய்வம் ஒரு வழியை காண்பித்து விட்டது. இந்த ஊருக்கு உடனே போ, காலதாமதம் செய்யாதே என்று மகா பெரியவா சொன்ன துணி அதற்கு மேல் அவனை ஒரு நொடி கூட அங்கு இருக்க விடவில்லை. தாங்கள் உத்தரவுப்படி என் பெற்றோரை தேடி போகிறேன், அவர்களை சந்திக்கப் போகிறேன், என் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாசத்தை அவர்களிடம் வெளிப்படுத்தப் போகிறேன் என்றெல்லாம் பரவசப்பட்டு மகா பெரியவாளுக்கு மீண்டும் ஒரு சாஷ்டாங்க நமஸ்காரமும் செய்தான். கிளம்பு கிளம்பு, அப்புறம் எப்ப முடியறதோ அப்ப என்னை பார்த்தா போரும் என்று அந்த இளைஞனை விரட்டி கொண்டிருந்தாரே தவிர அவனிடம் ஏறெடுத்து அடுத்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை பெரியவா. பிரசாதம் பெற்றுக்கொண்டு வீட்டை நோக்கி ஓடினான். வளர்த்து ஆளாக்கிய முதியவரை கட்டிப்பிடித்து கொண்டு எல்லாவற்றையும் ஒப்புவித்தான். அனைத்தையும் கேட்டவர் குரல் விம்ம தன் சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார். தன் வேல் துண்டால் தன் விழிகளை துடைத்து கொண்ட முதியவர் அடுத்து இளைஞனது விழிகளையும் துடைத்தார். மகா பெரியவா கண் கண்ட தெய்வம், அவரது ஆசியோட இது இன்னைக்கு நடந்திருக்கு, உடனே புறப்படு என்று அவனது துணிகளை ஒரு பையில் அடைத்து அவனிடம் நீட்டினார்.
முதியவருக்கு தெரியும் இவன் மீண்டும் இங்கே திரும்பி வரமாட்டான் என்பது. எனவே முடிந்தளவு தன் பாசத்தை அவனிடம் வெளிப்படுத்தி வாசல் வரை வந்து அனுப்பினார். எங்கோ தனித்து விடப்பட்ட தாய்ப்பசுவும் அதன் கன்றும் இன்னும் சில மணி நேரத்துக்கு பின் சேரப்போகிறது. பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ, இவன் புறப்படட்டும் என்று தன்னை தேற்றிக் கொண்டார் முதியவர். அவரிடம் பிரியாவிடை பெற்றுக்கொண்டு கிடைத்த ரயிலை பிடித்து மாறி மாறி பயணித்து சென்னையை வந்தடைந்தான். பசி தூக்கம் அனைத்து மறந்து போனது அவனுக்கு. பாசமும் தாபமும் தானாக வந்து பற்றி கொண்டன. சென்னையை அடைந்த பிறகு மகா பெரியவா குறிப்பிட்ட கிராமத்தை அடைவதற்காக ஒரு பேருந்தை பிடித்தான். அவன் முகத்தில் தொடர் பயணத்துக்கான சலிப்போ அலுப்போ தென்படவில்லை. மகா பெரியவா குறிப்பிட்ட கிராமத்தை அடைந்தான். அவர் சொல்லி அனுப்பிய தெருவை கண்டுபிடித்தான். குறிப்பிட்ட கதவிளக்கம் கொண்ட வீட்டை அடைந்தான். கிராமத்து வீடு, பெரிய வீடு. ஏதோ விசேஷம் இன்றைய தினம் நடக்கப் போகிறது என்பதை உணர்த்துவதைப் போல் அந்த வீட்டின் வாசல் பகுதி முழுக்க மெழுகி சுத்தப்படுத்தப்பட்டிருந்தது. வீட்டினுள் வேத பிராமணர்கள் தென்பட்டனர். ஆனால் மங்களகரமான நிகழ்வுக்கு உண்டான படிக்கோலமும் அதை சுற்றி காவி பட்டையும் வீட்டு வாசலில் தென்படவில்லை. வீட்டு வாசலை அடைந்ததும் வெளியே வைக்கப்பட்டிருந்த ஒரு பித்தளை அண்டாவிலிருந்து நீர் எடுத்து கால்களை கழுவிக்கொண்டான். அம்மா என்று குரல் கொடுத்தபடி வீட்டினுள் சென்றான். கன்றின் குரலை கேட்ட தாய் அடுக்கடையிலிருந்து ஓடி ஓடி வந்தாள். வேத அந்தணர்களுக்கு உதவி கொண்டிருந்த தகப்பனார் நிமிர்ந்து இவனை ஏற இறங்க பார்த்தார். நாலைந்து வேத பிராமணர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்களுக்கு முன்னால் பித்தளை செம்புகள், தட்டுகள், பூஜைக்குண்டான பாத்திரங்கள், தர்ப்பை புற்கள். இப்படி தாயும் தகப்பனும் நொடி நேரத்தில் தன் மகனை அடையாளம் கண்டு கொண்டு ஓடி வந்து அவனை இறுக அணைத்து கொண்டார்கள். பீறிட்டு வரும் அழுகையை இளைஞனாலும் கட்டுப்படுத்த முடியவில்லை, பெற்றவர்களாலும் அடக்க முடியவில்லை. வீட்டு விசேஷத்துக்கு வந்திருந்த வேத பிராமணர்கள் நம்பவே முடியாத இந்த காட்சிகளை பார்த்து பிரமித்து போனார்கள். ஏன் நம்பவே முடியாத காட்சி? இந்த பெற்றோருக்கு இருக்கக்கூடிய ஒரே மகன் இவன், அதாவது இப்போது வந்து சேர்ந்திருக்கக்கூடிய இளைஞன். விதிவசத்தால் பெற்றோர் மகனை பிரிந்து சரியாக பனிரெண்டு வருடங்கள் நேற்றோடு முடிந்துவிட்டது. இந்து தர்ம சாஸ்திரப்படி கலியுகத்தில் தந்தையும் மகனும் பனிரெண்டு ஆண்டுகள் பிரிந்திருக்க நேரிட்டால், அதாவது ஒருவரை ஒருவர் சந்திக்க இயலாமல் போனால் அந்த உறவே இல்லாதது போல் ஆகிவிடும். அந்த காலத்தில் மகன் தகப்பனை விட்டு தொலைந்து போய்விட்டான் என்றால் பனிரெண்டு வருடங்கள் வரை விடாமல் தேடுவார்கள்.
பனிரெண்டு வருடங்களுக்குள் இருவரும் சந்திக்க வேண்டும். அப்படி சந்திக்க முடியாவிட்டால், அதாவது மகன் கிடைக்காவிட்டால், அவன் இறந்ததாக கருதி உரிய சடங்குகளை தகப்பனாரே செய்ய வேண்டும். ஆனால் இங்கே இருக்கின்ற மகனுக்கு திதி. இதுதான் விதியின் கொடுமையா? மகன் உயிரோடு இருக்கும்போது அவன் இறந்ததாக கருதி திதி கொடுக்கின்ற தந்தையை எங்கேனும் காண முடியுமா? இந்த பரிதாபத்தை என்னவென்று சொல்வது? தந்தையை பொறுத்தவரை மகன் பிரிந்து பனிரெண்டு வருடங்கள் ஆகிவிட்டன. இந்த இடைப்பட்ட காலத்தில் தந்தையும் மகனும் சந்தித்து கொள்ளவே இல்லை. எனவே சாஸ்திர தர்மப்படி வாழ்ந்து வருகிறவர்கள் திதி கொடுத்தல் என்கிற இந்த சடங்கை செய்தே ஆக வேண்டும். இது மகன் வீட்டை விட்டு பிரிந்து போனால் மட்டுமல்ல, ஒரு தந்தையாகப்பட்டவரும் மனஸ்தாபம் காரணமாக வீட்டை விட்டு பிரிந்து சென்றார் என்றாலோ அல்லது திசை தடுமாறி வேறு எங்கோ சென்று விட்டிருந்தாலோ பனிரெண்டு வருடங்களுக்குள் அவர் தன் குடும்பத்தை மீண்டும் அடைய வேண்டும். ஒருவேளை திரும்பாவிட்டால் இதே சடங்குகளை தந்தையாருக்கு மகனோ அல்லது மகன் இல்லாவிட்டால் கர்மா செய்வதற்கு குடும்பத்தில் அதிகாரம் பெற்ற வேறு எவரோ செய்ய வேண்டும். பனிரெண்டு வருடம் என்கிற இந்த கால அளவு ஒவ்வொரு யுகத்திலும் மாறுபட்டு வந்துள்ளது. கிருத யுகத்தில் பதினைந்து வருடங்களாக இருந்து வந்தது. ராமபிரான் வாழ்ந்த திரேதா யுகத்தில் பதினான்கு ஆண்டுகளாக இருந்துள்ளது. அடுத்து கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த துவாபர யுகத்தில் பதிமூன்று ஆண்டுகளாக இருந்துள்ளது. தற்போது கலிகாலத்தில் இது பனிரெண்டு ஆண்டுகளாக இருக்கிறது. ராமபிரானை வனவாசம் போகுமாறு சொன்ன கைகேயி பதினான்கு ஆண்டுகள் என்று குறிப்பிட்டதன் காரணம் இப்போது உங்களுக்கு புரியும். திரேதா யுகத்தில் ஒரு மகன் தன் தந்தையை பிரிந்து பதினான்கு வருடங்கள் காட்டில், அதாவது இருவரும் சந்திக்காமல் வாழ்ந்து வந்தால் தந்தை மகன் என்ற உறவு அற்று போய்விடும். பதினான்கு ஆண்டுகள் கழித்து ஒருவேளை ராமபிரான் மீண்டும் அயோத்தி திரும்பினாலும் உறவு அருந்துவிட்டபடியால் அவனால் நாடாள முடியாது. பரதனே ஆள வேண்டும். ஆனால் இங்கோ தந்தையாராகப்பட்டவர் மகனை எங்கோ தொலைத்து அவனை தேடி தேடி சலித்து போய்விட்டார். பனிரெண்டு வருடங்கள் இன்றோடு பூர்த்தியாகிறது. மகன் கிடைக்கவில்லை. எனவே மகன் இறந்ததாக கருதி இன்றைய தினம் சார்த்தம் கொடுப்பதற்கு உண்டான ஆயத்தங்களை வீட்டிலுள்ள அனைவரும் செய்து வந்த வேளையில்தான் அந்த ஒரே மகன் இதோ நான் உயிரோடு இருக்கிறேன் என்பதாக வந்து நிற்கிறான்.
பெற்றோர்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? கண்கள் உடைந்து விழிகளில் நீர் பெருக தாயும் தந்தையும் மகனை அடையாளம் கண்டு கொண்டு கட்டி அணைத்தனர். பல வருடங்கள் கழித்து தாயின் ஸ்பரிசம் தன் மீது பட்டதால் நெகிழ்ந்து போன மகன் தன்னிலை மறந்தான். ஓவென கதறி அழுது தாயை அணைத்து கொண்டு தேம்பினான், நா குழறினான். எப்படியடா மகனே, இத்தனை ஆண்டுகள் கழித்து நாங்கள் இங்கே இருக்கிறோம் என்று தெரிந்து, அதுவும் இந்த உறவு அறுபடுகிற நேரத்தில் வந்து எங்கள் மனதில் இன்பத்தேனை பாய்ச்சினாய் என்று அவனது தாடையை பிடித்து கேட்டாள் அந்த தாய். மகன் சொன்னான், அம்மா, மகாராஷ்டிரா கர்நாடக மாநில எல்லைப் பகுதியில் ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்தேன். விதியானது எப்படியோ நம்மை பிரித்து விட்டது. ஆனால் மகா பெரியவா என்கிற கருணை தெய்வம் நான் வசித்து வந்த பகுதியில் எழுந்தருளியது. நம் குடும்பம் செய்த பேறு. அந்த மகான்தான் உன் வீடு இந்த இடத்தில் இருக்கிறது என்று விலாசம் சொல்லி என்னை உடனே புறப்படுமாறு அறிவுறுத்தி கிளம்ப வைத்தார். நடமாடும் தெய்வமாக நம்மிடையே விளங்குகிற அந்த மகானின் ஞான திருஷ்டிக்கு எல்லாம் தெரிந்து ஒரு நிமிடம் கடந்து போனாலும் நீங்கள் திதி கொடுத்து விடுவீர்கள் என்று அறிந்து சரியான நேரத்தில் என்னை உங்களுடன் சேர்த்து வைத்திருக்கிறார். நாம் அத்தனை பேரும் அவருக்கு ஜென்மம் முழுக்க நன்றி கடன் பட்டிருக்கிறோம் அம்மா. திதி செய்து வைப்பதற்காக வந்த வேத பிராமணர்கள் இந்த உரையாடல் அனைத்தையும் பிரமிப்புடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். பொதுவாக இது போன்ற அற்புதங்கள் எல்லாம் நடப்பதற்கு சாத்தியமே இல்லை. மகா பெரியவாளின் பரிபூரண அருளால் தான் உங்கள் குடும்பத்தில் இத்தகைய அற்புதம் நடந்திருக்கிறது என்றார் அவர்களில் ஒருவர். அந்த வேத பிராமணர்களை பார்த்து தந்தை, இப்ப ஸ்ராத்தம் செய்வதற்காக ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறோமே, என் மகன்தான் எங்களை வந்து அடைந்து விட்டானே, இனி ஸ்ரார்த்தம் எதற்கு? அதற்கு பதிலாக சந்தோஷமாக நாங்கள் வேறு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இந்த ஸ்ரார்த்தத்தை அப்படியே சமாராதனையாக மாற்றி விடுவோம். சமாராதனை என்பது வீட்டில் நல்ல விசேஷம் நடக்கும்போது செய்யக்கூடிய வைபவம். அதற்குரிய மந்திரங்களை ஜெபித்து கல்யாண சாப்பாடு போல் நீங்கள் அளிக்கிற உணவையும் அருந்துவிட்டு உங்கள் அனைவரையும் வாழ்த்திவிட்டு நாங்கள் செல்கிறோம் என்று வேத பிராமணர் ஒருவர் கூற அனைவரும் அதை ஆமோதித்தார்கள். தன் எதிர்காலமே என்னவென்று தெரியாமல் வாழ்ந்து இந்த மகனை அவனது பெற்றோருடன் இணைத்து வைத்த மகா பெரியவா சர்வேஸ்வரனின் அவதாரமே. மகா பெரியவாளின் அருளால் ஒரு மகன் தன் குடும்பத்துடன் சேர்ந்த இந்த நிகழ்வை நாம் கேட்டோம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.